எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து Vidya. நான் நாமக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். நடந்து முடிந்த 2023 குரூப் 4 கவுன்சிலிங்கில் Adi Dravidar and tribal welfare department எடுத்திருக்கேன். குரூப் 2 மெயின்ஸ் வந்து எழுதியிருக்கேன். குரூப் 1 மெயின்ஸும் எழுதியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா குரூப் 4க்கு வந்து கைடன்ஸ் வந்து உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லலான் இருக்கேன். நான் 2021 ஜூலையில் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்போது வந்து குரூப் 2க்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் ஃபுல்லாகவே இருந்துச்சு 175 மார்க்ஸுக்கு. அதனால் 6 மந்த் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் படித்தேன். அதுக்கப்புறம் சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் தான் தமிழ் படித்தேன். 2 to 3 மந்த்ஸ்லேயே வந்து சிலபஸ் கவர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணாவே வந்து தமிழ் வந்து ஃபெமிலியர் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேக்ஸ் வந்து டெய்லியும் போட்டு பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ் கவர் பண்ணுற மாதிரி வந்து யூடியூப்லேயே வந்து வீடியோ பார்த்து கவர் பண்ணிக்கலாம். நான் வந்து பக்கத்தில் ஒரு அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். அதை வச்சு தான் வந்து படித்தேன். நீங்கள் அகாடமி போகலைனாலும் வீட்லேயும் படிக்கலாம். மேக்ஸ் வந்து ஃபுல்லாகவே வந்து எந்தெந்த கொஷின் கிடைக்கிதோ எல்லாமே வந்து ஒர்க் அவுட் பண்ணுவேன். ஓல்டு கொஷின் பேப்பர்ஸு, ஸ்கூல் புக்கில் இருக்கிறது எல்லாமே வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். டெய்லி வந்து 1.5 ஹவர்ஸ் வந்து மேக்ஸுக்கு ஒதுக்குனிங்கனாவே வந்து கண்டிப்பாக வந்து எல்லாமே கவர் பண்ணிடலாம். சயின்ஸ் வந்து ஒரு நம்மளுக்கு எந்த டாபிக் வந்து ஃபெமிலியராக இருக்கோ, கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்குன்னு நம்மளுக்கே தோணும், அந்த டாப்பிக்லாம் வந்து கவர் பண்ணியிருந்தேன். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டெய்லியும் படிப்பேன். நான் எப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணனோ அதுலேருந்து வந்து டெய்லியுமே கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எழுதி வச்சுப்பேன். திருப்பி வந்து ரிவிஷன் பண்ணுறது வந்து மந்த்லி ஒன்ஸ் பண்ணிக்குவேன். இல்லைனா வந்து மந்த்லி கம்பைலேஷன் ஏதாவது கிடச்சதுனாலும் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நான் ஃபுல்லாகவே படிச்சுட்டு தான் இருந்தேன். அங்கே ஸ்டடி ஹாலுக்கு போயிடுவேன். அங்கே வந்து போகிறதுக்கு வந்து இப்போ 10 o'clock ஆயிரும். அது வரைக்கும் பஸ் ஸ்டாப்பில் ஸ்பெண்ட் பண்ணுறது, அந்த டைம் போக மீதி நேரம்லாம் படிச்சுட்டு தான் இருப்பேன். நீங்கள் வந்து ஒரு எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ, 5 to 6 hours spend பண்ணுறீங்கன்னா அதுவே டெய்லி பண்ணிங்கனாவே வந்து போதும். ஃபுல் டே வந்து யாராலையும் படிக்க முடியாது. கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு படிக்கலாம். வீட்டில் வந்து எல்லாருமே வந்து சப்போர்ட் தான் பண்ணாங்க. ஆனால் சொசைட்டிலலாம் வந்து 2021 பாஸ்ட் அவுட் ஆகிட்டு வேலைக்கு போகாமல் வந்து இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே இருக்கிறது தான். இப்போது 2-3 வருஷம் 2 வருஷமாக வந்து படித்து நீங்கள் வந்து வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் வந்து அதோட பெனிஃபிட் என்னென்னு உங்களுக்கு வந்து புரியும். அது வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் ஆகணும். எல்லாருக்குமே இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்களாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. நீங்கள் வந்து காலேஜ் முடிச்சுட்டு படிக்கிறவங்களா இருந்தேன்னா உங்களுக்கு கிடச்சிருக்க எவ்வளோ பெரிய வாய்ப்புன்னு நீங்கள் பார்த்து படிக்கணும்.
நான் வந்து மார்னிங் டைமும் படிப்பேன். தூக்கம் வர மாதிரி இருந்துச்சுன்னா டெய்லியும் வந்து படிக்க முடியாது. டெய்லியும் எழுந்திரிச்சோம்னா வந்து டயர்டாக இருக்கும். அதனால் வந்து நான் டெய்லியும் படிக்க மாட்டேன். என்னென்னைக்கு முடியுதோ அன்னன்னைக்கு எழுந்திரிச்சு படிப்பேன். ஏன்னா ஃபுல் டே வந்து படிச்சுட்டு தான் இருக்கோம். அதனால் வந்து நைட்டு வந்து ஒரு 10 to 11 வரைக்கும் படிச்சுட்டு காலையில் வந்து ஒரு 5 o'clock 4:30 அது மாதிரி எழுந்திரிச்சிக்குவேன். 2024 குரூப் 4 வரவங்களுக்கு என்ன ஐடியா சொல்லலாம்னா, நீங்கள் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு டைம் நிறையவே இருக்குது. ஃபஸ்ட்டு எந்த எக்ஸாம் வருதோ அந்த எக்ஸாமுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. நான் இப்போ வந்து 3 எக்ஸாமுமே வந்து ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். குரூப் 4 கிளியர் பண்ணியிருக்கேன், குரூப் 2, குரூப் 1 இது மூணுமே கிளியர் பண்ணியிருக்கனால சொல்கிறேன். குரூப் 4க்கு தான் படிப்பேன் அப்படின்னு வந்து படிக்காதீங்க. ஃபஸ்ட்டு எந்த எக்ஸாம் வருதோ அதுக்கு நல்லா படிங்க. அடுத்த எக்ஸாம் தானாகவே வந்து கிளியர் ஆகும். இப்போ இது ஒரு கோட் கூட இருக்குது, நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தினால் வருங்காலம் உங்களை வரவேற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் நிகழ்காலத்தை வந்து சரியாக பயன்படுத்துங்க. அதுவே உங்களோட வெற்றிக்கு வந்து ஒரு ரீசனாக இருக்கும். அப்புறம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பாக படிங்க. ஏன்னா வந்து இது எல்லாமே வந்து அப்டேட்டடாக தான் போயிட்டுருக்காங்க. ஓல்டாக எதுவும் அவங்க கேட்குறதில்ல. கொஷின் பேப்பர்லாம் எடுத்து பாருங்கள். கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி கொஷின்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு. இப்போ வந்து நிறைய பேர் வந்து குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 மூணுலேயும் கிளியர் பண்ணவங்க பார்த்திங்கன்னா அந்த ட்ரெண்ட் இருக்கும். அதை வந்து கரெக்டாக வந்து ஆர்டர்லேயே வந்ததுனால அவங்க வந்து கிளியர் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக வந்து டெய்லியும் படிங்க. ஸ்டாட்டிக்காக இருக்க பார்ட்டை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ண திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுங்கள். ரிவிஷன் பண்ணிங்கனாவே வந்து உங்களுக்கு ஃபெமிலியர் ஆயிரும் எல்லாமே. அதை வச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் ஆன் பண்ணலாம். ஒரே நாளில் எல்லாமே வந்து பண்ண முடியாது. ரோம் நகரம் வந்து ஒரே நாளில் கட்டி முடிக்கலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிக்க முடியும். அதை வச்சு நீங்கள் ஆட் ஆன் பண்ணிட்டே போகலாம். படித்ததை வந்து மறக்காமல் இருக்கணும். புதுசாக நிறைய படிக்கலைனாலும் நீங்கள் படித்ததை வந்து மறக்காமல் இருந்தீங்கனாவே நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிடைக்கிற டைமை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணுங்கள். இப்போ இருக்க டைம் வந்து ரிவிஷன் அப்போது கிடைக்காது. அப்புறம் இன்னொன்று வந்து நான் பண்ண தப்பு என்னென்னா, குரூப் 2க்கு வந்து குரூப் 2 எக்ஸாம் தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. அதில் நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2 மெயின்ஸ் இருக்கிறனால குரூப் 4க்கு வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கலை. அதனால் அந்த குரூப் 2க்கும் குரூப் 4க்கும் எக்ஸாம் இடையில பிட்வீன் கேப்பில் வந்து நான் ரிவிஷன் பண்ணுறதை வந்து விட்டுட்டேன். ஒரு குரூப் 4க்கு 5 டேஸ்க்கு முன்னாடி தான் புக் எடுத்து தமிழ் மட்டும் ஒரு டைம் வாசித்து விட்டு போயிருந்தேன். தமிழ் ஓல்டு வந்து ரிவிஷன் பண்ணாமல் போயிட்டேன். அதனால் தமிழில் வந்து மார்க்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இல்லைனா வந்து இன்னும் கொஞ்சம் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டிலே வந்து போஸ்டிங் எடுத்துருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து பண்ண வேண்டியது என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ குரூப் 1 வந்து பாஸ் ஆகிட்டிங்கனாலும் குரூப் 4 எக்ஸாம் வருதுன்னா அந்த எக்ஸாமுக்கு வந்து நல்லா படித்து போங்க. எந்த எக்ஸாம் ஃபஸ்ட்டு வருதோ அதுக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. அதுதான் வந்து நான் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டது.
எண்ணிய எண்ணியாங் எய்துவர் எண்ணியர் திண்ணியர் ஆகப்பெறின். நீங்கள் வந்து என்ன ஒரு விஷயம் நினைக்கிறீங்கன்னா அதையே வந்து அசை போட்டுட்டு இருந்தீங்கன்னாவே நீங்கள் வந்து அதில் வந்து வலிமையாகி உங்களுக்கு வந்து அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து அதனால் விடாமுயற்சியோடு படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து காம்படிஷனை வந்து பெருசாக ஒரி பண்ணிக்காதீங்க. நான் வந்து எனக்கு வந்து காம்படிஷன் இவ்வளோ இருக்குது, கட் ஆஃப் இவ்வளோ, அதெல்லாம் வந்து எனக்கு சுத்தமாக தெரியாது ஸ்டார்டிங்கில் படிக்கிறப்போ. இப்போது ரிசல்ட்டெல்லாம் வரப்போ தான் வந்து எனக்கு கட் ஆஃப் பற்றினா தெரியும். அதனால் நீங்கள் அதெல்லாம் மைண்டில் வச்சுக்காம உங்களுக்கு என்ன முடியுமோ உங்களோட 100% எஃபர்ட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போஸ்டிங் நல்ல ஸ்டேட் ரேங்க்லேயே வந்து நீங்கள் வந்து போஸ்டிங் வாங்குவீங்க. என்னோடய வாழ்த்துக்கள்.